ஹலோ வீவர்ஸ், நம்ம பார்க்குற குகை இன்றைக்கி பெரிய குகை, அதாவது பேலும் குகை அப்படிங்கிறது. இது எங்கே இருக்குது அப்படின்னு ஆந்திராவில் தான் இருக்குது. ஆந்திராவிலேருந்து யாகண்டி போகிற வழியில் தான் இருக்குது. இந்த குகை வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவிலேயே, அதாவது இந்திய துணைக்கண்டத்திலேயே இரண்டாவது பெரிய குகை அப்படின்னு சொல்கிறாங்க எல்லாம். இந்திய துணைக்கண்டத்தில் வந்து சமவெளியில் அமைந்துள்ள நீளமான குகை ஆகும் அப்படிங்கிறாங்க. இது வந்து கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் தொலைவில் குகைக்குள்ளேயே நம்ம நடந்து போகணும். பிரம்மாண்டமான குகை அப்படிங்கிறாங்க. இங்குள்ள வந்து கூரை வந்து பார்த்திங்கன்னா படிக்கட்டு, கூம்பு மற்றும் படிக்கட்டு புற அமைக்கப்பட்டிருக்கிறது. பெரிதும் அறியப்படுகிறது. நீண்ட வழிகளும் பெரிய அறையும் நமக்கு வந்து நல்ல காட்சிகளும் நல்லா சிறப்பான முறையில் இந்த குகையானது இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிலத்தடி நீரோட்டத்தால் நிலத்தடிக்கு அடியில் வந்து இயற்கை குகை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிலும் என்ற சமஸ்கிருத வார்த்தையிலிருந்து இக்குகையில் வந்து பெயர் அமைஞ்சுள்ளது. தெலுங்கில் வந்து இந்த குகை வந்து பெலும் குகாலு அப்படின்னு அழைக்கின்றாங்க. இதன் நீளம் வந்து பார்த்திங்கன்னா 3229 மீட்டர் ஆகும். 1884 பிரித்தானிய நிலவியல் வந்து ஆய்வாளரான இராபர்ட் புருஞ்ச் புரோப்டால் இந்த குகை வந்து கண்டறியப்பட்டார். 1982லேருந்து 84 வந்து இந்த ஜெர்மானிய குகை ஆய்வாளர் வந்து ஹெச் லேனியல் ஹெப்டார் அப்படிங்கிற தலைமையில் அமைத்த குழுவால் வந்து மேலும் இது வந்து ஆய்வு செய்யப்பட்டது. அதன் பிறகு 1988 வந்து ஆந்திர பிரதேச அரசால் பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவிக்கப்பட்டுச்சு. 2022 ஆந்திர பிரதேச அரசில் வந்து சுற்றுலாத்துறையினால் இந்த சுற்றுலா தலமாக மேம்படுத்தப்பட்டுச்சு. 3.5 கிலோமீட்டர் நீளம் வரை இந்த குகை ஆய்வு செய்யப்பட்டிருப்பது. இருந்தாலும் 1.5 கிலோமீட்டர் வரை மட்டுமே பயணிகள், சுற்றுலா பயணிகள் வந்து அனுமதிக்கப்படுறாங்க. குகையில் வந்து 150 அடி ஆழத்தில் ஒரு சிறிய அருவி இருக்குது. இதை வந்து பாதாள கங்கை அப்படிங்கிறாங்க. குகைக்குள் வந்து பார்வையாளர்களின் வசதிக்காக மின் விளக்குகள், மின் விசிறிகள் அமைச்சிருக்காங்க. குகை முழுவதும் இயற்கையின் பலவித உருவங்களும் பயணிகளை வந்து நம்ம ஈர்ப்பதாக உள்ளன. மேலும் வந்து குகைகள் வந்து நிலவியல் சார்ந்தும் வரலாறு சார்ந்தும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. இந்த பல நூற்றாண்டுகளாக முன்பாக இந்த குகையில் வந்து சமண புத்த துறவிகள் வாழ்ந்ததாக அடையாளங்கள் இங்கு இருக்குது. குகையில் வந்து கண்டெடுக்கப்பட்ட பல பல புத்த துறவிகளின் பொருட்கள் வந்து அனந்தபூர் காட்சியில் வச்சிருக்காங்க. இந்திய தொல்வியல் ஆய்வுத்துறையால் கண்டெடுக்கப்பட்ட மண்பாண்டங்களின் காலம் கிமு 4500 என கண்டறியப்படுகின்றன. பூமிக்கடியில் வந்து 150 அடி ஆழத்தில் நடைபயணம் சென்றால் எப்படி இருக்கும்? இந்த பகுதி யோசிக்கும் போதே ரொம்ப கிக்காக இருக்குதுல்ல. அப்போ இந்த பேலுங்குகைக்கு வாங்க. அப்போ அந்த நிஜமாகவே அந்த இடத்துக்கு போனால் கிளிய கிளப்பம் இல்லை. அதுதான் ஆந்திரா கர்னூல் மாவட்டத்தில் உள்ள பேலம் என்கிற கிராமத்தில் அமைந்திருக்கிறது இந்த திகிலூட்டும் பேலம் குகை. நீங்கள் வந்து இங்கே முதன்முறையாக செல்கிறீங்க அப்படின்னா தனியாக எங்கேயாவது சுற்றி திரிந்து மாட்டிக்கொள்ளாதீங்க. ஏன்னா 3.5 கிலோமீட்டர் நீளமுள்ள அந்த குகையில் உங்களை எங்கேன்னு தேடுறது, யாருமே இருக்க மாட்டாங்க. பேலம் குகையில் வந்து 2000 ஆண்டுகளுக்கு முன்பு புத்த மற்றும் சமண துறவிகள் வாழ்ந்து வந்ததாக கூறப்படுகின்றன.
இதற்கு சான்றாக இங்கு கிடைக்கப்பட்ட புத்த நினைவு சின்னங்கள் அனந்தபூர் அருங்காட்சியில் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்திய தொல்பொருள் ஆய்வு நிறுவனம் வந்து இந்த குகையில் சில புத்த கால மிச்சங்களை கண்டுபிடிச்சிருக்குது. இந்த ஆதாரங்களை பார்க்கும் பொழுது கிறிஸ்துவ பிறப்பதற்கு 4500 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த குகை தோன்றியிருக்கணும் அப்படின்னு தொல்வியல் சொல்கிறாங்க. குப்பை கூலமாக கிடந்த வரலாற்று சின்னம். பேலம் குகையில் 1888ஆம் ஆண்டு வரை அருகாமை பகுதியில் வந்து குப்பை கொட்டி வந்தாங்க. ஒரு குப்பை கூலமாகவே இருந்து வந்துச்சு. அதன் பிறகு பேலம் பகுதியில் வசித்த சில செல்வாக்கு வாய்ந்த மக்கள் வந்து ஆந்திர அரசு அணுகி இந்த குகை சுற்றுலா ஸ்தலமாக மாற்ற வலியுறுத்தினாங்க. இதை தொடர்ந்து 1999ஆம் ஆண்டு ஆந்திரா சுற்றுலா குப்பையை தன் கட்டுப்பாட்டில் வந்து எடுத்துக்கொண்டு குப்பையை சுத்தம் செஞ்சு சுற்றுலா ஸ்தலமாக மாற்றினாங்க. சுற்றுலா ஸ்தலமாக மாற்றுவதற்காக 75 லட்சம் ரூபாய் ஒதுக்கியது. மூச்சு முட்டும் பயணம். பேலம் குகை 3.5 கிலோமீட்டர் நீளமுடையது என்றாலும் தற்போது பொதுமக்களுக்கு 2 கிலோமீட்டர் அளவுக்கு சுற்றி பார்க்க அனுமதி அளிக்கப்படுகிறது. இந்த 2 கிலோமீட்டர் நீளம் நடந்து செல்ல யாரையும் மூச்சு முட்ட செய்துவிடும். அந்த அளவுக்கு இறுக்கமான ஒரு சூழலே உள்ள நிலவுகிறது. எனினும் ஆந்திர சுற்றுலாத்துறை வந்து காற்று போய் வர ஆங்காங்கே சில அமைப்புகளை நிறுவியுள்ளது. சில ஒலிக்கீறுகளையும் உள்ளே பார்க்க முடிகிறது. அதனால் ஓரளவு சிரமம் இல்லாமல் பயணங்கள் நாம் மேற்கொள்ள முடிகின்றன. எனவே இங்கு ஒருவர் வழிகாட்டில் உதவியோடு பயணத்தை தொடர்வதுதான் சிறந்தது. மேலும் பேலம் குகையின் நுழைவாயிலுக்கு அருகே ஒரு கேண்டீன் மற்றும் ஒரு கழிவறை பொதுமக்கள் வசதிக்காக அமைக்கப்பட்டிருக்கின்றார்கள். பிலித்துவாரம். பிலித்துவாரம் என்றால் பூனையின் கதவு என்று பொருள். இது இயற்கையான உருவான ஒரு நுழைவாயில் ஆகும். இங்கு சிங்கத்தின் தலை வடிவில் கசிந்துளி படிவுகள் காணப்படுகின்றன. கோடிலிங்கலு அறை அப்படிங்கிறாங்க. இந்த அறையில் காணப்படும் கசித்துளி படிவுகள் சிவலிங்கங்களை ஒத்த வடிவத்தில் இருக்கின்றன. இதே போல இங்கு ஆயிரக்கணக்கான லிங்க வடிவங்களும் காணப்படுகின்றன. அதோடு கசுந்துளிகளாலான மிகப்பெரிய தூண் ஒன்றையும் இங்கே பார்க்க முடிகின்றது நம்மளால். பாதாள கங்கா. பாதாள கங்கா என்பது குகையில் காணப்படும் வற்றாத நீரூற்றை குறிக்கிறது. இந்த நீரூற்று ஒரு குறிப்பிட்ட பூமியின் ஆழத்தில் மறைந்து போய் 2 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள பேலம் கிராமத்தில் உள்ள கிணறு ஒன்றில் இணைவதாக நம்பப்படுகின்றன. சப்தஸ்வரா குகை அல்லது இசையறை. இந்த சப்தஸ்வரா குகை என்பது 7 ஸ்வரங்களின் அறை அப்படிங்கிறது பொருள். இந்த அறையில் காணப்படும் கசுத்துளி படிவுகளை மரக்குச்சி கொண்டோ கை விரலாலோ தட்டினால் இசை சப்தங்களை எழுப்பும். இது பொதுமக்கள் பார்வைக்காக 2006ஆம் ஆண்டு திறந்து வைக்கப்படுகின்றன. தியான மந்திர் அல்லது தியான மண்டபம். பேலம் குகைகளின் நுழைவாயிலுக்கு அருகில் ஒரு ராட்சச புத்தர் சிலை பார்க்க முடிகிறது. இப்பகுதியில் உள்ள குகை தியான மண்டபம் அப்படின்னு அழைக்கப்படுகின்றன. அதாவது இந்த இடத்துல தான் அந்த காலத்தில் வந்து புத்த துறவிகள் வந்து தியானத்தில் ஈடுபட்டார்கள் அப்படின்னு நம்பப்படுகின்றன. அதோடு அனந்தபூர் அருங்காட்சியில் தற்போது பாதுகாக்கப்பட்டு வரும் புத்த காலத்து மிச்சங்களும் இங்கே இருந்து தான் கண்டுபிடிக்கப்படுகின்றன அப்படின்னு சொல்கிறாங்க.
1000 பாம்புகள் படமெடுத்தாடும் இடம். இந்த அறையில் காணப்படும் கசுத்தொலி படிவுகள் பார்ப்பதற்கு படமெடுத்தாடும் நாகப்பாம்பின் தோற்றத்தை ஒளிந்திருக்கிறது. அதோடு மேற்கூரையில் காணப்படும் அமைப்புகள் 1000 பாம்புகள் படமெடுத்தாடுவதைப் போல காட்சிகள் நம்மை மிரள வைத்து விடுகின்றன. ஆலமர மண்டபம். இந்த அறையின் மேற்கூரையிலிருந்து தொங்கும் கசுத்தொலிப்படிகள் இயற்கையான அமைந்த தூண்களாகும். அது மட்டுமல்லாமல் இவை பார்ப்பதற்கு கிளை பரப்பி விழுதுகளுடன் ஆலமரத்தினை போல நமக்கு தோற்றமளிக்கும். எனவே ஆலமரம் என்ற பொருளில் இதை உள்ளூர் மக்கள் ஊடால மாறி அப்படின்னு அழைக்கிறாங்க எல்லாரும். அடுத்தது பார்த்தீங்களா, இப்போ வந்து நுழைவு கட்டணம். பேலம் குகைகளை பார்ப்பதற்கு உள்ளூர் மக்களுக்கு வந்து 50 ரூபாய். ஆண்டமான குகை பயணம்.